காசு கொடுத்தோம் என்று சொல்லி எங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால காசு கொடுத்தோம் காசு கொடுத்தோம், எங்களுக்கு வந்து நன்றி சொல்லல, ஒண்ணும் சொல்லல, நன்றி சொல்லாதவங்க எல்லாம் நன்றி இல்லாம திருப்பி நேற்று முன்னா இங்க ஒரு இடத்த பார்த்தேன், காசும் கொடுக்கல ஒண்ணும் கொடுக்கல. கேட்டா நாங்கள் நீங்க நீங்க ஆதாரத்தை கொண்டாங்க, நாங்க ஆதாரத்தை கொண்டாங்க, பிரச்சனை வேற மாதிரி போகுது.
ரதன், நான் இது இது பர்சனல் கொஸ்டின்.
ஓ சொல்ல வேண்டாம்.
நீங்கள் பிரான்ஸ்ல இருக்கிறீங்களா, ரைட்?
யா.
ஓ பிரான்ஸ்
உங்களுடைய அப்பாவும் பிரான்ஸ்ல இருந்தவரா?
இல்ல இல்ல நான் எனக்கு அப்பா இல்ல, அப்பா சின்ன வயசுல
யா, ஓகே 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 ஓகே. நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ரதன் பேர் இருந்து அவர் ஒன்று சொல்லி யோசிச்சேன். இல்லை இல்லை, சரி,
இல்ல இல்ல எனக்கு நான் நான் வந்து நான் சிங்கிள் சிங்கிளா இங்க நான் என்ன சொல்றது, நான் இதை டாக்டர் அர்ச்சனா தான், நான் சிங்கிளா நம்முடைய கையை நம்ம மட்டுமே நம்பிட்டு வரேன். நான் யாரும் சப்போர்ட் இல்லை.
வெரி குட் வெரி குட். நீங்கள் ஒரு இளம் சிங்கமா இருக்கிறீங்க.
அதான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க, சும்மா க- பார்க்க கவலையா இருந்தது. அதான் நாங்கள் பிஸ்னஸ் மேனை பற்றி சொல்லி இருந்தீங்க.
அது வந்து என்ன இப்ப நான் நான் வேற நான் நான் இப்ப என்ன சொல்ல, வந்து சில இடங்கள்ல சில இடத்துல சில இடத்துல சில இடத்த சொல்லக்கூடாது. நான் வந்து நீண்ட காலமா மீடியா ஃபீல்ட்ல இருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருந்தேன் நான். என்னுடைய வந்து சில சில பொறாமைகளால மீடியா வேணாமல் இருந்தேன். நான் இப்ப வந்து இப்ப திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இந்த டாக்டர் அர்ஜுனாவோட பிரச்சனை பிறகு திருப்பி ஓகே மீடியா செய்யணும்னு ஒரு ஆசை. அப்ப அது அது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து டெய்லி அப்டேட் இருக்குங்க. நான் இப்ப நீங்க டெய்லி எல்லாருமே லண்டன்ல இருக்கலாம், ஜெர்மன்ல இருக்கலாம், கனடாவில இருக்கலாம், எல்லாருமே இருக்கிற விஷயம் தான் இது. நான் இப்ப புதுசா ஒன்றும் சொல்லல, இது எந்த காது கட்டின விஷயம். அதை விட அது உங்களோட உறவினர்கள் ஒருவர் அது வந்து அப்படியே பொடி வந்து புழுவா வந்தது. நாங்க நேரா பார்த்த விஷயம், அது நேரா பார்த்த விஷயத்தை அப்படியே அப்படி சொல்ல வேண்டாம்.
இந்த அதான் அவர் இவ்வளோ பேருக்கு உதவி செய்தும் கடைசியில் அவர்கிட்ட காலம் அப்படியே போயிட்டுது இல்லையா? சரியா கவலையா இருந்தது எனக்கு.
அது சரியான கவலை என்னது என்ன சொன்னா இப்ப அந்த புள்ள அதுல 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 கவலையான விஷயம் சொன்னா பிள்ளையும் பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் வைஃப் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க கொடுத்து அந்த குறிப்பிட்ட ஆண் இறக்கும் வரைக்கும் வந்து பார்க்கல, அந்த பொடி புழுத்து வெளியில வீட்டுக்குள்ள அல்ல மனம் வெளியில வரும் வரைக்கும் பார்க்கல. அது மேல கவலைக்குரிய ஒரு விஷயம். அது
சரியான கவலையா இருந்தது எனக்கு பார்க்க.
அது அது நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு என்னன்னு சொன்னா உண்மையிலே எனக்கு டைம் காணாது. நான் என்னோட வேலை பழுவு அப்படி ரெண்டு மூணு ரெண்டு மூணு வேலை. அப்ப அவ்வளோத்தையும் அவனால ரெக்கார்ட் பண்ணணும், வீடியோ எடிட் பண்ணணும், அவ்வளோத்தையும் ஆப்ரேட் பண்ணணும். அதை விட என்ன சொல்ற, சில நேரங்கள்ல வந்து எல்லாம் இங்க வந்து இப்போ இங்க பிரான்ஸ் யார் இப்போ இங்க இந்த ஸ்ரீராமன் இருக்கா தெரியும், எல்லா பக்கமுமே கேமரா எல்லாருமே நான் கையில போன்ல கை வச்சு உடனே ஃபிளாஷ் பண்ணி அதுக்கு இது வருது, காசு கட்ட வருது.
நான் கூட பார்த்துக்கிறேன், நீங்கள் இதில் இருக்க கூட கதைக்கிறீர்கள் நேற்று என்ன ஓடிக்கொண்டிருக்கீங்கள, நான் அதையும் ஒரு வீடியோ போடுறீங்க, அது நல்லா இருந்தது அதையும் பார்க்க.
இல்ல நான் மேக்சிமம் நான் எவ்வளவுக்கு இருங்க இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப எங்களை மாதிரி நூற்றுக்கு நூறு வீதம் விசுவாசமா இருக்கிறவர்கள் ஒன்றோ ரெண்டு பேர் இருக்க, எங்களை நாங்க சொல்ற விஷயத்த கேட்டு இன்னும் ரெண்டு பேர் வரையணும்னு சொன்னா அதான் நாங்கள் டாக்டர் அர்ச்சனா செய்யற ஒரு என்ன சொல்றது, அந்த ராமர் பாலங்கட்டைக்குள்ள
ம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது மாதிரி தான்.
கண்டிப்பா.
உண்மை உண்மை.
சரி, நம்மளால முடிஞ்சது.
ஜேடிஎல் அண்ணா. ஆ ச-
ஓகே ரதன், ஒரு ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஒரு அவர் புதுக்க வந்த வரைக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறோம், நில்லுங்க.
அது ஒரு பிரச்சனை இல்லை. நான் நீங்க அடகு எடுங்க, நான் என்ன நடக்கிறேன்.
ஓகே.
இல்லையா, நான் நீங்க நில்லுங்க நில்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க நில்லுங்க
உங்களோட
இல்ல இல்ல இல்ல, நீங்க நில்லுங்க.
பாருங்க, அவர் உங்களோட கதைக்க போறவங்க
உங்களோட வாய்ஸை கேட்டுக்கொண்டிருக்க
ரதனண்ணா ரதனண்ணா
கதைக்கட்டும்.
சந்தோஷமா இருக்கு. என்ன
ஒரு க ஏன்னா
அது சொல்லுங்க.
நீங்கள் யூடியூப்
ஒரு ஒரு பாக்ஸா ஃப்ரீயா அண்ணா, ஒரு நிமிஷம். ஒரு ஒரு பாக்ஸா ஃப்ரீயா விட்டா அடுத்தடுத்து அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். நீங்க இருக்கிற நேரமே அவையில் வந்து கதைக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் இல்ல, அதான்.
ஆர்ஜே
வணக்கம் ஜஸ்டின் அண்ணா.
ரதனா ஒன் மினிட்டா.
வணக்கம் வணக்கம் ஆர்ஜே.
ஆர்ஜே அண்ணா, ஆர்ஜே அண்ணா வாங்க அண்ணா.
வணக்கம் ஜீவன். தளத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வாங்க அண்ணா.
வணக்கம் எம் தமிழ் உறவுகளுக்கு.
நன்றி அண்ணா.
சுரேஷ்
வணக்கம், வாங்க.
வணக்கம் வணக்கம்.
சுரேஷ் யூகே எனும் டிக்டாக் தளத்தின் ஊடாகவும் JDL UK எனும் யூடியூப் தளத்தின் ஊடாகவும் பயணிக்கும் எமது எம் தமிழ் உறவுகளுக்கு எனது மீண்டும் ஒரு முறை தாழ்மையானவும் அன்பான சிறந்தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நானும் ஒரு சிறிய இந்த தளத்துக்கு ஒரு விளம்பரம் ஊடாக ஒரு அறிவிப்பை செய்ய விரும்புகின்றேன்.
ம். செய்யுங்க அண்ணா.
அதற்கு அதற்கு உங்கள் அனுமதி எனக்கு தேவை நிச்சயமாக.
நன்றி அண்ணா. நீங்க செய்யுங்க செய்யுங்க.
நன்றி நன்றி.
இந்த தளத்தில்
சரி.
நன்றி அண்ணா.
இந்த தளத்தில் பயணிக்கும் அனைத்து எம் தமிழ் உறவுகளும் தயவு செய்து இந்த தளத்தின் ஊடான அன்பான வேண்டுகோள், அனைவரும் இந்த தளத்தில் வரும் பொழுது நீங்கள் மேலே வந்து கதைக்க விருப்பப்படுவீர்களாக இருந்தால் நீங்கள் உங்களை இந்த தளத்தில் பரிச்சயப்படுத்தி உங்களை இனங்காட்டுங்கள் தயவு செய்து. அடுத்து இன்னும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் அந்த புதுசாக உங்கள் கணக்குகளை திறந்து யூசர் என்னும் ஐடியில் வந்து இந்த தளத்தை நீங்கள் வரும் பொழுது உங்களை இனங்காண முடியாது. இன்னும் ஒரு கருத்து, இந்த தளத்தின் நிர்வாகி தற்பொழுது இந்த தளத்தை தளத்தில் இல்லாதபடியால் மற்றவர்களுக்கு சங்கடமான நிலைகளை நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்பதை என்னுடைய என்னுடையதும் இந்த தளத்தினதும் அன்பான வேண்டுகோள். நீங்கள் அனைவரும் எமது வைத்திய கலாநிதி மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது உங்கள் அனைவருக்கும் அவருடன் பேசுவதற்கு ஆவலாக இருக்கலாம். அதனால் நீங்கள் அனைவரும் உங்களுக்கு கிடைக்கும் நேரங்களில் இன்றைய நேர பொழுதுகளில் கூட இந்த தளத்தில் வந்து நீங்கள் பேசி உங்களை வந்து அறிமுகப்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி அறிமுகப்படுத்தி கொண்டு நீங்கள் பயணிப்பீர்களாக இருந்தால் வைத்தியர் வரும் பொழுது உங்களுக்கான சந்தர்ப்பங்கள் இலகுவில் வழங்கப்படும் என்பதை நான் தாழ்மையாக இந்த தளத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். நான் இந்த தள
மிக சிறப்பு மிக சிறப்பு
நன்றி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா,
இந்த தளத்தின் புதியவன் அல்ல. நான் இந்த தளத்தின் புதியவன் அல்ல என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
நிச்சயமாக நீங்க மேலே வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் செய்யுங்கோ.
நன்றி அண்ணா, நன்றி.
அஞ்சு பத்து பதினஞ்சு நிமிஷம் என்றாலும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கோ. எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு மிக்க நன்றி.
ஜஸ்டின் அண்ணா, என்- இல்ல, நான் இந்த தளத்திற்கு வருவது என்னுடைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை மட்டும். மற்றும்
ஓ, நீங்க
பரவாயில்ல,
மற்ற வேளைகளில் என்னுடைய வேலைப்பளு என்னுடைய வேலைப்பளு கருதி வர முடியாது.
சொன்ன நீங்கள் ஞாபகம் இல்லையா?
நான் பிரச்சனை இல்லை. அந்த மூன்று நாட்கள் உங்களால வந்த செய்யக்கூடிய சின்ன உதவி கூட எங்களுக்கு நிச்சயமாக டாக்டருக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
நான் நிச்சயமாக பயணித்துக் கொள்வேன் அண்ணா, இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நன்றி, நன்றி ஆர்ஜி.
இந்த மூன்று நாட்களிலும் இந்த தளம் ஆரம்பத்தில் ஆரம்பிப்பதிலிருந்து நிறைவு செய்யும் வரை நான் இந்த தளத்தில் இருப்பேன்.
Well say, well done.
அது என்னுடைய உறுதிமொழி.
இனிமேல் மேலே ஏறி வந்து இதே மாதிரியான கருத்துக்களையும் பல கருத்துக்களை சொல்லுங்க.
மேலே வந்து கதைங்க இல்லையா?
ஓகேண்ணா, நான் வாரினேன் அண்ணா. சந்தர்ப்பம் சூழ்நிலை அஹ், மற்றது இப்ப நல்ல கருத்துக்களை ஒவ்வொரு தெரிவிக்கல வந்து நல்ல நல்ல விடயங்களை ஆரம்பிக்கும் பொழுது அதுக்குரிய கருத்துக்களை தெரிவி வந்து தெரிவிப்பேன் நான்.
ஓகே, வெரி குட் சார். நன்றி, நன்றி ஆர்ஜே, நன்றி.
அங்க ரதனோட கதைக்க போறீங்களா ஆஜே?
அஹ்
இவர் துரோகம் யூடியூப் சேனல் ஆள் உரியவர்.
அஹ் இல்ல, அவருக்கு ஒரு
வணக்கம் அண்ணா.
கேட்குறீங்களா? அப்புறம் யூடியூப்
அன்பான ஓ, இல்ல, அவர் வந்து டாக்டர் சார்பாக நல்ல நல்ல இதுகளை செஞ்சு கொண்டிருக்கிறார். அஹ், வணக்கம் அண்ணா, ராதன் அண்ணா.
வணக்கம் வணக்கம். என்னன்னு சொன்னா இப்ப நீங்க சொல்ற விஷயம் வந்து இப்ப நல்ல ஒரு விஷயம் சொல்றீங்க.
உங்களோட
ஆனா இதுல
இல்ல, சார்பான்னு சொல்லி சொல்ல மாட்டேன், உண்மையான விஷயத்தை நீங்க தெரிவிச்சு கொண்டிருக்கிறீங்க, அப்படி சொல்லலாம் என்ன?
இல்ல நான் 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 இல்ல, இல்ல, நீங்க நீங்க இல்ல, இல்ல, இந்த நீங்க இந்த இந்த இப்ப தளம் பத்தி சொல்றீங்க, இதுல வந்து கதைக்கிறார்கள் ஜூசர்னு வர வேணாம். அது வந்து என்னன்னு சொன்னா
சொல்லுங்க அண்ணா.
ரதன் ரதன் இதை மியூட் பண்ணிட்டார். ஒரு வேளையை ஓடிக்கொண்டிருப்பார் அவர், பாவம். சில வேளை ஃபிளாஷ் லைட்டுகள் எதுவும் வந்துட்டு தெரியல. சரி சரி விடுங்க, அவர் பாவம். ஆ
இல்ல, நீங்க
இப்ப ஜூசர்ன்னு சொல்லி வரும்பொழுது ஒரு தடவை இனங்காண முடியாது ஜஸ்டின் அண்ணா, விளங்குதா உங்களுக்கு?
தானே இருக்கிறேன்னு ஓ, அது உண்மைதான், உண்மைதான்.
இல்ல இல்ல அது உண்மை நீங்க சொல்றது.
இல்ல இப்ப நாங்கள் எது என்னென்றால் ஜே ஆர்ஜே எங்களுக்கு வந்து பரிச்சயமானீங்கள் என்றால் டாக்டர் வந்த உடனே உங்களை டக்குன்னு தூக்கி விடுவோம்.
ஆ.
டாக்டரோட ஒரு ஒரு நிமிஷமோ முப்பது செகண்டோ ஒரு ஒன்றரை நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் நீங்க கதைச்சிட்டு போகலாம். என்னன்னு சொன்னா தெரியாத ஆட்கள் வரைக்கும் எங்களுக்கு வெள்ள சங்கடமா இருக்கும், தெரியும் தானே? நீங்க சொன்ன அவ்வளவு விஷயமும் மிக்க நல்ல ஆணித்தனமா சொல்லியிருப்பீங்க.
அதான் இப்ப சுரேஷ் அண்ணா சுரேஷ் அண்ணா வந்து ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கார், டாக்டர் வரும்போது தெரியாத ஆக்களை ஏத்தினா டாக்டர் வந்து டென்ஷன் ஆயிடுவாருன்னு சொல்லி. அதனாலதான் நான் இந்த கருத்தை முன் வச்சேன். நான் அதை நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஷுவர் ஷுவர், எல்லாருமே நாங்கள் உங்களோட நீங்கள் பல சிறப்பா சொல்லியிருப்பீங்க.
சரி ஜெஸ்டின் அண்ணா,
ரியலி.
அது அது வந்து இப்ப என்னன்னு
அவர் வந்துட்டார், ரதன்
ஜெஸ்டின் அண்ணா,
சொன்னா
வந்துட்டார், சொல்லுங்க.
வந்துட்டார் ரதன் வந்துட்டார்.
ஆ, ரதண்ணா பேசுங்க ரதண்ணா.
இல்ல, என்னன்னு சொன்னா என்னன்னு சொன்னா நீங்க எவ்வளவுதான் நாங்கள் இப்ப இப்ப உண்மையான ஒரிஜினல் ஐடி அணிஞ்ச டிக்டாக் தளமோ இப்ப ஃபேஸ்புக்ல ஃபேஸ்புக்கும் யூடியூப்பும் மற்றது வந்து அஹ், அவங்க வந்து என்ன சொன்னா இப்ப வந்து ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க, ரெண்டு இது ரெண்டு நாங்க சப்போர்ட் கேட்குறாங்க. அப்ப அதனால வந்து ஓரளவுக்கு வந்து ஒரிஜினல் ஐடின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னா ஐடி ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்க. இப்ப இதுல வந்து என்னன்னு சொன்னா டிக்டாக்ல வந்து எல்லாமே வந்து ஃபேக் ஐடி நிறைய வரைக்கல அந்த ஃபேக் ஐடியை வந்து அட்மினா இருக்கிறார்கள் வந்து எவ்வளவுதான் பிளாக் பண்ணினாலும் அது கஷ்டம், அது கண்ட்ரோல் பண்றது சரியான கஷ்டம். என்னன்னு சொன்னா குரூப்பை வந்து கண்ட்ரோல் பண்றன்றது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு பாரு இல்லை, ஒரு குரூப்ல இப்ப நூறு பேர் நூறு பேர் சேரம் ஆயிரம் பேர் அன்றைக்கு டாக்டர் அர்ஜுனா இருக்காங்க, ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க.
எஸ் ஓ
அப்ப ஆயிரம் பேரை வச்சு கண்ட்ரோல்
உண்மை உண்மை உண்மை.
ம்
பண்றதுன்றது சரியான கஷ்டம் ஒரு அட்மினுக்கு, அல்ல ஒரு அட்மினோ ரெண்டு அட்மினோ மூணு அட்மினோ. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா இதுல வந்து அந்த இப்ப அஹ், யார் இந்த அண்ணா சொன்ன மாதிரி ஆர்ஜே சொன்ன மாதிரி இப்ப அவங்கள வந்து க- உண்மையான பேர்ல வந்து அதே மாதிரி அவங்க அறிமுகமாயிட்டாங்கன்னா எடுக்கலாம். இல்லையென்று சொன்னா அவங்க இப்ப ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து அறிமுகமாகறதுக்கு வந்து கழிச்சு போட்டு மூன்றாம் நாள் என்ன செய்வாங்க சொன்னா, டாக்டர் அர்ஜுனா வரைக்கும் ரிக்வெஸ்ட் கொடுக்க நீங்க அக்செப்ட் பண்ணி விட்டீங்கன்னா அது தேவையில்லாத கருத்துக்களும் வரும். இதில் வந்து அட்மின்ல இருக்கிறார்கள் கொஞ்சம் அது கஷ்டம் தான்.
அண்ணா
ஆனா ஒரு வழியும் இல்லை, அவதானமா தான்.
அண்ணா நான் இது வந்து நிறைய அவதானிக்கிறேன் அண்ணா. இப்படி எந்த ஐடியல் பிரேக் இல்ல. அவேன்ற ப்ரொஃபைல போய் தட்டி பார்த்தா அவைக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காது. ஐடி தொடங்கி ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குமென்னு சொன்னா அது இந்த காரணத்தை நீங்க சொல்லுங்க என்னன்னு சொல்லி.
ஓ
இல்லை, இப்போன்னா நீங்கள் சொல்கிறது சரி. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தட்டி பார்த்தா அதில் ஒன்றும் வராதுன்னு சொல்கிறீங்க. இப்போ எங்களுக்கு வந்து யா இப்போ டாக்டர் ஐயா வந்தாருண்டா அதில் ஒரு நிமிஷம், அதில் அவ்வளோ பேரும் வந்து கீழேருந்து எங்களுக்கு ரிக்வஸ்ட் வந்து பல மாதிரி கொடுத்து கொண்டே இருப்பாங்க.
அது சரி,
அப்போ அதில் நாங்கள் போய் டச் பண்ணி பார்க்க இயலாது. அவங்க எத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, என்ன மாதிரி வச்சுருக்காங்க எங்களுக்கு தெரியாது.
இல்ல, இல்ல, அது அது- அந்த டைம்ல செய்யற
அது சரி சுபா, நீங்க சொல்ற நான் ஏற்றுக்கொள்றேன். அப்படியானாக்கள் வந்து ஏதாவது ஒரு குளறுபடிகள் செய்யும் பொழுது நீங்கள் அவைகளுடைய ஐடியை வெரிஃபை பண்ணலாம்.
ம் ஆனால் இதுவரை இதுவரை அண்ணா நாங்கள் எவ்வளோ தூரம் அவதானமாக இருக்கிறோமோ அவ்வளோ தூரம் நாங்கள் அவதானமாக இருந்து கொண்டு தான் நான் இருக்கிறோம். நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் எங்களால் டாக்டர் ஐயாவுக்கோ இல்லை எங்களோட தளத்துக்கு வார வேலுக்கோ யாருக்கும் ஒரு கெட்ட பேர் கடைசி மட்டும் வராது. அதுக்கு நானும் சரி, நாங்களும் சரி, நானும் சரி, இந்த சுரேசண்ணா டிக்டாக் யூகே டிக்டாக்கும் மா எங்களோட ஜேடிஎல் அண்ணா எங்களால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதுக்கு நாங்கள் கரண்டி பண்ணுறோம். நாங்கள் தயவுசெய்து எல்லாருமே இங்கே வாங்க. உங்களோட மனசை விட்டு நீங்கள் இங்கே வந்து பேசலாம். உங்களோட அரசியலை நீங்கள் எங்களை சொல்லலாம். எங்களோட டாக்டர் ஐயாவுக்கு ஃபுல் ஆதரவு நீங்கள் கொடுங்க. அதுக்குத்தான் நான் கடைசி ஒரு மூன்று ஹவர் மூன்று ஹவர் நாலு ஹவரும் போ செய்து நாலு மணித்தளமும் செய்து கொண்டு இருக்கிறேன். நாங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரணும். நான் இன்றைக்கு பாருங்கள், திடீரெண்டு எஸ் ரதன்னா வந்திருக்கிறார். ஆனால் எங்களுக்கே தெரியாது இவர் தான் அவருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த உருவத்தை கீழே அடிக்கடி நாங்கள் பார்க்குற நேரம் யாரடா இந்த பேய் உருவத்தை போட்டு ஒரு ஆள் வந்திருக்குன்னு சத்தியமாக நான் பல மாதிரி யோசிப்பேன் நான். பட் எனக்கு இப்போ நீங்கள் அண்ணா வந்து இவ்வளோ தூரம் விளக்கம் கொடுத்து டாக்டர் ஐயாவுக்கு இப்படின்னு கீழே உள்ள வேலை அதை இனம் கண்டு டக்குண்டு எங்களுக்கு சொன்னது எல்லாருமே எங்களோட ஒ ஒரு குடும்பமாக பயணிக்கிறனால உண்மையாக என்ன எங்களுக்கு இப்போ இதை பார்க்க சந்தோஷமா இருக்குது. உண்மையாக எங்களுக்கு ஃபுல் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு.
இல்ல நிறைய பேர் என்ன பேர் சுபாஜினி சுபாஜினி ஓ, என்னன்னு சொன்னா ஆதரவு கொடுக்குற பேர் நிறைய பேர் இருக்குன்னா என்னன்னு சொன்னா இதுல வந்து ஒரு சிலர் வந்து ஆதரவு கொடுக்குறாக்களை குழப்புறதுக்குன்னு நிறைய பேர் இருக்கிறான், குழப்புற விஷயமும் நிறைய இருக்கு.
சுபாசினி ஓமண்ணா. ம் அது வந்து கொண்டே தானே அறிக்கினோம், நாளாந்தம் வர்றீனம்.
ஆனா ஆனா இப்ப நான் நீங்க இதுல இப்ப என்ன சொல்ற, நான் வந்து என்னுடைய மனச்சாட்சிக்கு தெரியும் நான் டாக்டர் அர்ஜுனா சரியா இருக்கிறாரா பிள்ளையா இருக்கிறாரு. அவங்க அவங்களோட மனச்சாட்சிக்கு வந்து தெரிஞ்சு கொள்ளணும்.
யா.
நான் வந்து யாருக்கு ஆதரவு கொடுக்குறேன். இப்ப நான் டாக்டர் அர்ஜுனாவுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது சாகும் மாதிரி டாக்டர் அர்ஜுனாவை தான் இருக்கணும்.
ம். ம்.
அது திருப்பி இன்றைக்கு ஒரு ஆள் நாளைக்கு ஒரு ஆள் மாறக்கூடாது.
யா.
சரி, இப்ப இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனா ஆதரவு கொடுத்து போட்டு நாளைக்கு வந்து குழப்பி அடிச்சு கொண்டு நே- நான் வேற ஒரு ஆளுக்கு போறேன்னு சொல்றது வந்து இப்ப இந்த இன்றைக்கு அதான் அப்படித்தான் அது இல்ல இல்ல நான் இப்ப நீங்க அதான் நான் சொல்றேன்.
ஆனா தவறா அப்படிதாண்ணா வாரினம், அப்படிதான் வாரினம்.
இது வந்து நான் இப்ப எனக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பது ப- பன்னெண்டுல இருந்து நான் இன்று வரைக்கும் எனக்கு மீடியா ஃபீல்டு அனுபவம் இருக்கு. எனக்கு அது ஓரளவுக்கு தெரியும் இந்த மீடியாவில் என்ன நடக்கும்னு சொல்லி. அப்ப அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற நாங்கள் இது தெரியாதா எவ்வளவு துரோகிகள் வந்து வருவாங்கன்னு சொல்லி. ஏன்னா நான் நீங்கள் அந்த அண்டைக்கு ஏதோ வந்து நேற்றைக்குள்ள முந்தின நாள் நினைக்கிறேன் யாரோ ஜேடிஎல் என்ன நீங்களும் தான் ஏதோ இதாண்டி கொண்டு கேட்கல, யாரோ ஒரு யாரோ வந்துட்டாங்க, ஏதோ பிரச்சனைப்பட்ட ஒரு இது ஒன்று பார்க்குறேன். அது வந்து கஷ்டம். ஏன்னா அட்மின் ஃபீல்டுன்றது அதுல இருந்து கொண்டு இப்ப வெளியில இருக்கிறாங்க சொல்லலாம் ஆயிரம் விஷயங்கள். நான் உள்ளுக்கு இருந்தா செய்யறவனுக்கு அது என்ன கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
இது இது ஆர் ஆர்ஜி அண்ணா வணக்கம்.
ஆ, நிச்சயமா நிச்சயமா. அடுத்தது சுதா, இன்றைக்கு பாத்தீங்களா இன்றைக்கு பாத்தீங்களா டாக்டர் இந்த பேர்ல எத்தனை ஃபேக் ஐடி இதுல மேல கீழே வந்து வெறினம் வந்து
ஆர்ஜி அண்ணா வணக்கம்.
டாக்டர் அர்ஜுனான்னு சொல்லி ஒரு ஐடி ஒன்று கீழே வந்துட்டு போனது பார்த்தனீங்களா நீங்கள்?
அது அது இப்ப பல பல நாளா வாரது
அது இப்ப கனகாலமா வந்து கொண்டு இருக்குது, நாங்க
அதான்
வந்து கொண்டே இருக்கிறது.
அதை கணக்கிலே எடுக்கிறேன்.
அண்ணே அது
அது அது
எங்களுக்கு தெரியும் எது டாக்டர் அர்ச்சனா
அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னா, அதுக்கு என்ன கா- டாக்டர் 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 அர்ஜுனாண்டோ அல்லது எம்பி அர்ஜுனாண்டோ ஐடி வர்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, அந்த ஐடி வந்து டக்குன்னு ரீச் ஆயிடும் ஆட்கள்கிட்ட. அப்ப ஐடியை வந்து ரீச் ஆகுறதுக்காண்டி தான் இப்ப டாக்டர் அர்ஜுனாண்ட பேர்ல வந்து நீங்க யூடியூப்ல இருக்கலாம், டிக்டாக்கா இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக்கா இருக்கலாம், கிரியேட் பண்ணலாம்.
ம்.
ஆனா அது வந்து சில நாளைக்கு நிரந்தரம் இல்லை. என்னன்னு சொன்னா ஃபேஸ்புக்கை பொறுத்த வரையில ஃபேஸ்புக் வந்து இப்ப அஹ், அதிகமா அதை வந்து பிளாக் பண்ணி கொண்டு அந்த ஃபேக் ஐடியால. மற்ற இந்த டிக்டாக் அதுகளில் வந்து பிளாக் பண்றதுக்கான வச- என்ன அதுக்கான இதுகள் வரல. ஆனா ஃபேஸ்புக்ல வந்து அது சரியான குறைவு. ஆனா வாரது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகுறது. இப்ப டாக்டர் அர்ஜுனான்னு வந்து ஒரு ஐடி வருதுன்னு சொல்லி நீங்க ரிக்வெஸ்ட் வருதுன்னா நீங்க டக்குனு ரிக்வெஸ்ட் கொடுப்பீங்க. அது ரெண்டு ரெண்டு தரம் கொமெண்ட் எடுக்கணும்னு சொன்னா, கொமெண்ட் பண்ணி ஒரு போஸ்ட்டுக்குன்னு சொன்னா அதை உடனே நீங்க சொல்லுவீங்க, ஓகே டாக்டர் அர்ஜுனான்ற அவர் வந்து பாருங்க இங்க கொமெண்ட் பண்ணிருக்காரு, அப்ப நம்மளும் வந்து அதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுப்போம்னா அந்த ஐடி வந்து டக்குன்னு ரீச் ஆகும். அதுக்காண்டி தான். ஆனா அது வந்து சில நாளைக்கு வந்து நிக்காது.
அதான் உண்மை சம்பவம், அதான் உண்மை சம்பவம்.
அதுதான் என்ன, இப்ப டாக்டர் அர்ஜுனான்ற பேரை யூஸ் பண்றேன்டா. இப்ப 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 முதல்ல வந்து இந்த சகோதரர் என்ன ஜனார்த்தனா அவர் சொல்ற மாதிரி தான். இப்ப யார் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் வந்து டாக்டர் அர்ஜுனாவோட எதுக்கு வாராருன்னு சொன்னா, தாங்கள் இப்ப விழுந்திருக்கிற நாங்கள் இது வரைக்கும் வந்து பறந்து பறந்து தாங்கள் தாங்கள் அதுதான் தாங்கள் ரீச் ஆகி தாங்கள் டக்குன்னு சரி அடுத்த கட்ட அடுத்த தேர்தலில் வந்து நல்லா பெரிய பேர் எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்துடுவோம் வளர்ந்துருவோம் அப்படின்ற ஒரு நோக்கமே ஒழிய மற்றபடி டாக்டர் அர்ஜுனாவுக்கு நல்லது செய்ய போறதுக்கோ அல்லது வந்து வேற எதுக்கும் மாறல.
அது- அதான் தாங்கள் ரீச் ஆகிற ரீச் ஆகிற இப்ப டாக்டர் ஐடியா கொண்டு வந்தா நாங்கள் விருப்பம் டாக்டருடைய ஆதரவாளர் என்று.
தாங்கள் ரீச் ஆகணும். அது டக்குன்னு வந்து தங்கள் தங்களுடைய அஹ், என்ன சொல்றது, தங்கள் ஆசனத்தை வந்து தக்க வைத்துக் கொள்ளணும். அதுக்கு தான்
அது அதான் உண்மை சம்பவம்.
இதுதான் உண்மை சம்பவம். இது வந்து ஓரளவுக்கு விளங்கி கொள்ளும். ஆனால் என்ன செ- இப்ப சிலதுகளை வந்து நாங்கள் இப்ப அஹ், தெரிஞ்சும் தெரியாமலும் கடந்து போயிட்டோம்னு சொன்னா ஓகே, தெரியாது தெரியற விழுந்துட்டோம்னு சொன்னா நட்டம் வந்து விழுந்த சேலைக்கு தான் நட்டம். கிழிக்கிறோ கிழிக்கலையோ வெளியில எடுத்துதான் ஆகணும்.
அஹ் அடுத்தது ஜஸ்டின் அண்ணாட்ட ஒரு இது வந்து என்னண்டா, ஜஸ்டின் அண்ணா ஜஸ்டின் அண்ணா இந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, நாங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் இந்த கட்சி சம்பந்தமான இதுகளை எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி செய்கிறோன்னு சொல்லி.
சொல்லுங்க. இல்ல, இப்ப இன்டர்நேஷனல்ல இருந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஆனா கட்சியின் உரி உரிமைகள் கட்சிக்கு வந்து என்னன்னு சொன்னால் அங்க இலங்கை அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே நாங்கள் வெளியில்
பிரான்ஸ், பஃப்ரா ஜெர்மனி அப்படித்தான் செய்யலாமே ஒழிய நாங்கள் இப்ப அப்படி செய்யலாம்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது அப்படி செய்யறதுக்கான இது இருக்குன்னு சொல்லி.
ஓ அது செய்யலாம், அது செய்யலாம்.
ஓ, அதுக்குரிய இதை தான் அதுக்குரிய இதெல்லாம் தான் பார்க்கிறேன்.
இப்ப எந்த கட்சியிலும் நாங்கள் இங்க இந்த இங்கே இங்கே உள்ள அஹ், ஜனநாயக ரீதியா உள்ள நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து இங்கே நாங்கள் வெளிப்படையாக செய்யலாம். அது இங்கே. ஆனா அதே கட்சியின் பேரோட அது இந்த டாட் you இந்த இந்த கிளை என்று சொல்லி.
ஓ, ஆனா அதுக்கு வந்து நான் நினைக்கல இப்ப பொறிநாள் வந்து
அவர் தான் முதல், இப்ப டாக்டர் தான் முதல் ரெஜிஸ்டர் பண்ணுவார்.
ஆமா, முதல் அவர் கட்சியை அங்க ரெஜிஸ்டர் பண்ணி தானே வேணும். அப்பதான் இங்க இங்கே செய்து விடுவீங்க.
அவர் தான் அந்த இதுவும் இப்ப இன்டர்நேஷனல் லெவலாகவும் அவர் தான் ரெஜிஸ்டர் பண்ணுவார், த- தனக்கு இப்படி மெம்பர்ஸ் இருக்குன்னு சொல்லி ஐடி சம்பந்தப்பட்ட இதுகள் எல்லாம் செய்வார் என்று சொல்லி இன்றை போட்டு இருந்தவர்.
ஆமா ஆமா
அதுகளையும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணணும், அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஆமா ஆமா. இப்ப என்ன குழந்தை தானே இப்பதானே.
இல்ல, அது அதுல வந்து என்ன வேற ஜஸ்ட் என்ன என்னன்னு சொன்னா இப்ப நீங்க வெளிநாட்டுல வந்து ஒரு கட்சியை நாங்கள் இப்ப பஃப்ரா வந்து அங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்ரீலங்கால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு திரும்பி நாங்க இங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது நிறைய பிரச்சனை வரும். என்ன சொன்னா பேங்க் பேலன்ஸ்ல இருந்து அந்த அவங்களோட சொசைட்டி நாங்க பதிகிறதுல இருந்து நிறைய எல்லாம் இங்க இதுகள் இருக்கு. அதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து அதுக்கு பொறுப்பானவர்கள் வந்து அதை பொறுப்பேற்கக்கூடியவர்களை பார்க்கணும், அதோட நம்பிக்கை வச்சு அவரோட கொடுக்கணும். இந்த அதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு அண்ணா. அதுக்கு
ஓ அதுக்கு நீங்க அதுல கொஞ்சம் காலங்கள் இருக்கு. காலம் முதல் வந்து முதல் அங்க வந்து களத்துல வந்து அவர் அதை ரெஜிஸ்டர் பண்ணி கட்சியை தண்டு இந்த தேர்தலை முக்கிய நோக்கமே இந்த தேர்தல் தான். இந்த ந உள்ளூராட்சி தேர்தலை முக்கியமாக வச்சு அதனூடாக அதன் பிறகுதான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ஒவ்வொரு நாங்கள் இப்பதான் நாலு மாத குழந்தைய கவலை தொடங்குற அடுத்த கட்டம் இனி எழும்பி நடந்து ப- அதுக்கு பிறகுதான் ஓட்டம்.
நிச்சயமா
இப்பவே வந்து ஓட தொடங்க இயலாது.
நிச்சயமா அண்ணா. அஹ் டாக்டர் சொல்லியிருக்காரு இன்றைக்கு. ஆனால் அவர் அதுக்குரிய இதெல்லாம் அவருடைய ஆளுமைக்கும் சிந்தனைக்கும் ஏற்ற மாதிரி அவர் தெளிவாக செய்வார் என்றுதான் எங்களை நம்பிக்கை.
நிச்சயம் நிச்சயம் நம்புவோம். நாங்கள் அவரோட சேர்ந்து நடப்போம்.
ஆர்ஜி அண்ணா,
ஓம் சொல்லுங்க.
நீங்கள் எங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிறீங்களோ வெளிநாட்டில் இருக்கிறீங்களோ?
ஏன்னா நானும் வெளிநாட்டுலான் இருக்கேன், சொல்லுங்க.
நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறீங்க, கேட்ட குரல் மாதிரி இருக்குது அதுக்கு.
இல்லையா, நான் ஸ்ரீலங்காயில இருந்தா நேர களத்துல நிப்பேன் அண்ணா.
யார் எல்லாரும் சாரி, எல்லாரும் கதைங்க. நான் இப்ப இறங்கிட்டு நான் திரும்பி வரேன்.
சரி, ஓகே ஆர்ஜி அண்ணா ரொம்ப நன்றி, எங்களோட தளத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஈசன் திரு
ஆஹ் ஆஹ் ஜீவன் ஆஹ் எல்லாருக்கும் நன்றி.
சுபா யாருக்கும் சான்ஸ் கொடுங்க, நான் கீழே நிக்கிறேன்.
அடுத்தவங்களுக்கு சான்ஸ் ஒன்று கொடுப்போம்.
சுபா யாருக்கும் சான்ஸ் கொடுங்க, நான் கீழே நிக்கிறேன்.
என்னைய மேலாக்கி விடுங்க, நான் கீழே நிக்கிற பிரச்சனை இல்லை.
ஓகே ரதன், நன்றியா. முடிந்த நேரங்கள் வந்து சார் பாருங்க.
நான் நான் தொடர்ந்து ஓகே ஃப்ரீ டைம் நான் கட்டாயம்.